அரபியை கற்றுக்கொள்வது என்பது சிரமமா என்றால் சிரமமாக நமக்கு தெரிகிறது, ஆனால் உண்மையில் சிரமம் இல்லை. ஆங்கிலத்தில் எத்தனை எழுத்து இருக்கிறது? 26. அரபியில் 28 எழுத்து இருக்குது. அதில் கூட ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் 26ஆக இருந்தாலும் திரும்ப திரும்ப வரக்கூடிய சில எழுத்துக்கள் இருக்கின்றன. உதாரணமாக சி இருக்குது பாருங்க, சியும் எஸ்ஸும் ஒரே உச்சரிப்பாக இருக்கும். சில இடங்களில் சிக்கும் எஸ்ஸுக்கும் ஒரே உச்சரிப்பு வரும். அது மாதிரி VW இருக்குது பாருங்க, ஒரே உச்சரிப்பு வரும். அது மாதிரி IEA சில நேரங்களில் ஒரே உச்சரிப்புகளில் வரும். அப்போ திரும்ப திரும்ப வருகிறது. ஆனால் அரபி எழுத்துல எந்த ஒரு எழுத்தும் திரும்ப திரும்ப உச்சரிப்பு வரவே வராது. ஒரு எழுத்துக்கு அந்த உச்சரிப்புனா அது மட்டும்தான், வேற வரவே வராது. அப்படின்னா அதை நினைவில் வைக்கிறது ரொம்ப ஈஸி. சி உடைய உச்சரிப்பு இருக்கு பாருங்க, எஸ் உடைய உச்சரிப்பு ஒன்றா இருக்கும் சில இடங்கள்ல. இது சியா எஸ் தான் எப்படி மனசுல